ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்க. ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினுக்கு கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணனால இன்ஜின் கிரவுண்ட் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங் மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜினுக்கு கிரவுண்டு நல்லா லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு அதே மாதிரி எவ்வளோ பிஸியான ஓட்டமாக இருந்தாலும் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நல்லா லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. ஸ்டெப்லேச்சர் பூட்டில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே அந்த நெட்டு வந்து இன்னர் அவுட்டர் தட்டு தெளிவாக இருக்குதுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இன்னர் அவுட்டர் தட்டு ஜாம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் டோட்டலாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பைப் லைன் இல்லை, ஃப்ரண்ட் அண்ட் பேக் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பம்பு அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆயில் சீலெல்லாம் நல்லா தரமான கண்டிஷனில் இருக்குங்க. ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா front bucket teeth, back bucket teeth good கண்டிஷனுங்க. Front bucket, top plate எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட்டு பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பின்னு புஸ்ஸு எல்லாமே புதுசுங்க. முன்னாடி பின்னாடி பின்னு புஸ்ஸு எல்லாமே புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரு புதிய டயருங்க. பேக் டயர் ஒரு 50% அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 11 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. நல்ல தரமான வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.